வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். புதிய கலையக திருத்த பணி காரணமாக அலுவலகத்திலிருந்து இணைந்திருக்கிறோம். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை விடுத்துள்ள சஜித் பிரேமதாச. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இதுவே சிறந்த பட்ஜெட், மஹிந்த ஜெயசிங்க. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை பாதட்டில் நிறைவேற்றியுள்ளதா ஹர்ச கேள்வி. I M F நிறைவேற்று சபை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி கூடுகிறது. எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும், நலிந்த ஜெயதிஸ்ஸ. தொடர்வன இலங்கை செய்திகள். மார்ச் இருபத்தோராம் தேதி இறுதி வரவு செலவு திட்ட வாக்கெடுப்புக்கு பிறகு தேர்தலை நடத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று தேர்தல் ஆணையத்தின் பிரதிநிதிகளை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த பட்ஜெட் செயல்பாட்டில் எதிர்க்கட்சி மற்றும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அறுபத்தாறு எம்பிக்கள் உள்ளனர் என்பதும், அந்த காலகட்டத்தில் சட்டமன்றத்தின் பங்கை நிறைவேற்ற எம்பிக்களாகிய நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்பதும் குறிப்பாக வலியுறுத்தப்பட்டது. மார்ச் இருபத்தொன்றுக்கு பிறகு இந்த தேர்தல் திட்டத்தை நாடுவது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டது. பட்ஜெட் மீதான இறுதி வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தோராம் தேதியன்று நாடாளுமன்றத்தில் நடைபெறும். அது முடிந்தவுடன் தேர்தல் செயல்முறை தொடங்க வேண்டும். அதனால்தான் அந்த கோரிக்கையுடன் நாங்கள் ஆணையத்திடம் வந்துள்ளோம். இதற்கிடையில் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலத்திற்கு சபாநாயகரின் ஒப்புதலுடன் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எண் ஒன்றாம் இலக்க உள்ளூராட்சி தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமாக அமலுக்கு வந்ததாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டவுடன் தேர்தல் ஆணையம் வேட்புமனுக்களை அழைப்பதற்கான திகதியை அறிவிக்க வேண்டும். மேலும் அந்த திகதி தொடர்புடைய சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னதாக இருக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான திகதி குறித்து முடிவு செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட சட்டமூலத்தின் ஆய்வு செய்த பிறகு உள்ளூராட்சி தேர்தலுக்கான திகதிகள் மற்றும் நேரங்களை அறிவிப்போம் என்று நம்புவதாக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் முப்பது ஆண்டுகளில் சமர்ப்பிக்கப்பட்ட மிகவும் நேர்மறையான வரவு செலவு திட்டம் என்று தொழிலாளர் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சிலர் வரவு செலவு திட்டத்தினை பாசாங்குத்தனமாக விமர்சிப்பதாக கூறிய அவர், பொருளாதார ஆய்வாளர்கள் வரவு செலவு திட்டம் குறித்து நேர்மறையாக கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டம் சந்தேகத்திற்கு இடமின்றி நாட்டிற்கு ஒரு வரலாற்று வரவு செலவு திட்டமாக மாறும். ஆறு தசாப்தங்களாக உற்பத்தி பொருளாதார சரித்திரத்தை மாற்றி கிராமப்புற வறுமையை ஒழித்த உற்பத்தியை பொருளாதாரத்தை நோக்கி நகரும் வரவு செலவு திட்டத்தை நாங்கள் சமர்ப்பித்துள்ளோம். இன்றைய இந்த சூழ்நிலையால் எதிர்க்கட்சிகள் ஆட்டி படைக்கின்றன. நமது வெற்றிகரமான வரவு செலவு திட்டத்தினை நிலைத்தன்மையற்றதாக இருப்பதற்கு காரணம் பாசாங்குத்தனமே தவிர வேறு இல்லை. சமீபத்திய வரலாற்றில் மிக உயர்ந்த சம்பள உயர்வு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒன்பது ஆண்டுகளில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை என்று தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் போகும் வழி தெரியாமல் குழம்பி போய் வழி மாறிவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பாதீடு தொடர்பான விவாதத்தின் போது அவர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். ஹர்சடி சில்வா மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாற்பத்தெட்டு வருடங்களாக நாடு செல்ல வேண்டிய வழியை இடையூறு செய்து இப்போது அந்த வழியில் செல்ல வேண்டும் என்பது போன்று கூறும் கருத்து விதியின் விளையாட்டா? வழி எது என்பது இன்னும் அறியவில்லை. இன்னும் அந்த வழியை தேடுகின்றனர். வீதி மாறிவிட்டது, குழம்பி போயுள்ளார்கள். அதனால் எழுபத்தைந்து வருடங்களாக இந்த நாட்டில் ஆட்சியாளர்கள் பொருளாதாரத்தை நாசமாக்கினார்கள் என கூறுவார்களாயின் இவர்களது மாற்றம் என்ன என்பது தொடர்பில் எங்களுக்கு கூறுங்கள். தேர்தலுக்கு முன்னர் கூறியது பொய்யா? பொய்யை புரிதல் இன்றியா கூறினார்கள்? அப்பாவி மக்கள் ஏமாற்றப்பட்டார்களா? சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தத்தை மாற்றம் செய்ய முடியாது என நாங்கள் தான் கூறினோம். இல்லை, முடியும் என்று கூறினார்கள். முடியும் என உறுதியாக கூறினார்கள். எங்கே புத்தகத்திலும் எழுதினார்கள். கொஞ்சம் மக்கள் கேட்கும் கேள்விகளையும் பார்ப்போம், அதுதானே முக்கியம். வாழ்க்கை செலவை குறைத்தல், சம்பளம் அதிகரிக்கப்படும், வருமான வரி குறைக்கப்படும், ஜப்பான் உந்துருளி கொண்டு வர வாய்ப்பு வழங்கப்படும், ஒரு கிலோ நெல்லுக்கு நூற்று நாற்பது ரூபாய் வழங்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் இந்த பாதீட்டில் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா என நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான மூன்றாவது மீளாய்வு தொடர்பில் பரிசீலிப்பதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி கூட உள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையின் எதிர்வரும் கூட்டங்கள் தொடர்பான அறிவிப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழான மூன்றாவது மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் இலங்கையுடன் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பணியாளர்கள் மட்ட இணக்கப்பாட்டை எட்டியது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை மூன்றாவது மீளாய்வை பரிசீலித்து அங்கீகரிக்குமாயின் இலங்கைக்கு நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் நான்காவது தவணையாக மேலும் முன்னூற்று முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். வாய்மொழி மூல கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த கேள்வியின் பதிலுக்கான நேரத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உரிய முறையில் வரி குறைப்பை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். தற்போது வழங்கப்படக்கூடிய அனைத்து சலுகைகளையும் வழங்கியுள்ளோம். இந்த நிலையில் புதிதாக எந்த ஒரு வரியும் விதிக்கப்படவில்லை என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். மின்னேரியா பிரதேசத்தில் நெல் மற்றும் பழுதடைந்த நெல்லை கலந்து விற்பனை செய்து வந்த நெல் களஞ்சிய சாலை ஒன்றை நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் சுற்றி வளைத்துள்ளனர். பழுதடைந்த நெல்லுடன் கலந்த சுமார் ஆறாயிரம் கிலோ நெல் குறித்த களஞ்சிய சாலையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட நெல் களஞ்சிய சாலைக்கு சீல் வைக்க நுகர்வோர் விவகார அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி களஞ்சிய சாலையின் உரிமையாளரை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட நெல் கையிருப்பு சந்தைக்கு வெளியிடப்பட்டிருக்க முடியுமா அல்லது விலங்குகளின் தீவனத்திற்காக அனுப்பப்பட்டதா என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் புதிய அரசாங்க வரவு செலவு திட்டத்தில் யாழ் நூலகத்தின் அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் யாழ்ப்பாண மக்களின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நூல் நிலையத்துக்கு நீங்கள் ஒது ஒதுக்கின பட்ஜெட் வந்து மிகவும் நல்லம்.
உண்மையில் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வந்து யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் என்பது ஒரு யாழ்ப்பாண மக்களை அடையாளப்படுத்துகின்ற ஒரு சின்னமாக தான் இருக்கின்றது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் வந்து யாழ்ப்பாண பொதுசன நூலகத்துக்கு என்ற ஒரு நிதி ஒதுக்கினமை உண்மையாக மிகவும் சந்தோஷமாகவும் பெருமை பெருமைப்படக்கூடிய விஷயமாக இருக்கின்றது.
கால சூழலுக்கேற்ப அரசியல் களமும் அதற்கான முடிவுகளும் மாற்றம் பெற வேண்டியது அவசியமாகும். அதற்கேற்ப நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகளுடன் அவரவர் கட்சிகளின் கொள்கைகள் மாறுபடாது இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளை வெற்றி கொள்வதற்கான சாதக நிலைகளை உருவாக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்,
நாங்கள் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை, அரசியல் நடவடிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இருந்து ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் தேசியம் என்பதன் பற்றி குறிப்பாக செல்வநாயகம் வன்னியசிங் வன்னியசிங்கம் மற்றும் ஜிஜி பொன்னம்பலம் காலத்தில் தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லி நானும் கூட சத்தம் போட்டிருக்கிறேன், குளறியிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அந்த நிலை இருக்கிறதா என்று கேட்டு பார்த்தால் சில நேரம் நாங்கள் தலை குனிந்து நிற்கிற நிலை தான் இருக்கிறது. மத்தியிலே எப்பொழுதும் ஒரு ஜனாதிபதி ஒரு சிங்களவராகத்தான் இருக்க முடியும். மத்தியிலே இருக்கிற ஆட்சி வந்து ஒரு சிங்கள தேசிய ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். அந்த நிலையிலே நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை பேணிக் கொண்டு உள்ளூராட்சிகளை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய தலைமை உள்ள கட்சிகள் அவர்களோடு உடன்பாட்டுக்கு வர முடியும் என்று நான் நம்புகிறேன். இன்னும் சிலரோடு பேச வேண்டியிருக்கிறது. ஆகவே தமிழ் தேசிய கட்சி கட்சிகள் தான் சுதந்திரமாக நின்று மத்தியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியுடனோ பாராளுமன்ற அரசாங்கத்தினுடைய பேசக்கூடிய சுயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தேசிய கட்சிகளுடைய உறுப்பினர்கள் எவ்வாறாயினும் அந்த கட்சி தலைமைக்கு கட்டுப்படுப்பா கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்களே தவிர சுயமாக நின்று பேசக்கூடிய ஆளுமை எவருக்கு இருக்க முடியாது என்பது தெளிவானது. ஆகவே மாவட்டங்களிலே சில வேறுபாடுகள் அமையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவற்றையும் கருத்தில் கொண்டு தனித்தனியாக ஒரு இணக்கப்பாட்டோடு போட்டி போட்டால் எந்த கட்சியும் இன்னொரு தமிழ் கட்சியை எதிர்த்து பிரச்சாரம் செய்யாமல் இந்த தேசிய நலன் சார்ந்து ஒன்றாக போட்டியிடுவது, அல்லது சில சமயங்களிலே தமிழரசு கட்சியினுடைய பட்டியலிலே இப்போ வெற்றிடங்கள் இருக்கிறது, பல வெற்றிடங்கள் இருக்கிறது. அவை அந்த கட்சிகளுடைய சில வேட்பாளர்களை நாங்கள் அந்த பட்டியலிலே இணைத்து கொண்டு ஒரு பட்டியலாக ஒரு பட்டியலும் இன்னொரு இணைந்த பட்டியலாக இரண்டு பட்டியலிலே போட்டியிட முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்றும்.
யாழ் மாவட்ட மீனவர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்தினர். குறித்த ஊடக சந்திப்பில் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் உரையாற்றுகையில்,
புதிய அரசாங்கத்திடமும் நாங்கள் எமது கோரிக்கையை வைத்தும் கடத்தொழில் அமைச்சரை எமது காரியாலயத்துக்கு அழைத்து அவரோடாக பேசியிருக்கிறோம்.
கூடிய விரைவில் எங்களுக்கு நல்ல முடிவு தருவதாக கூறி சென்றுள்ளார். இதுவரையில் வந்து இந்த அரசாங்கம் பொறுப்படுத்தி நாலு மாதத்துக்கு மேலாகிறது. எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் இதுவரையில் தரவும் இல்லை. எமது மீனவ மக்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய செயல்பாடும் இதுவரைக்கும் செய்யவும் இல்லை. ஆனால் இந்தா நிப்பாட்டுறோம், இந்தா வருகுது, நிப்பாட்டுறோம், போகிறோம், வாரோம்னு சொல்கிறார்களோ தவிர தவிர எமது வாழ்வாதாரம் குன்றிக்கொண்டே போகிறது. நாங்கள் இனி கடலில் விழுந்து சாவதை தவிர வேறு வழி இல்லை. முந்தி இரவில தான் வந்தார்கள் இந்திய நிலுவைப்படகு, இப்போது பகல் பகலாக அடிக்கிறார்கள். எமது மீனவர்கள் பகலில் கூட தொழில் செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எனவே எமது அரசாங்கமே, எமது ஜனாதிபதி அவர்களே, அனுரா தம்பி அவர்களே, எமது மக்களுக்கு எமது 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 காலப்பகுதியாலாவது இந்த உதவியை நீங்கள் செய்து இந்திய நிலுவப்படியை எமது மண்ணுக்கு வராமல், எமது கடற்பரப்புக்கு வராமல் நீங்கள் தடுக்க வேண்டுமாக நாங்கள் உங்களிடம் ஈடுகை கொண்டு கூப்பி கேட்கிறோம். தம்பி, உங்களுக்காக வேண்டி நாங்கள் வந்து எமது மக்கள் உங்களுக்கு வாக்களித்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர வருவார்கள் என்றால் உங்களை இந்த இடத்துக்கு ஜனாதிபதியாக்கினார்கள். நீங்கள் எமது மக்களை, எமது கடத்தொழில் யாழ் மாவட்ட கடத்தொழில் மக்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள் தம்பி. என்னுடைய மக்கள் இந்த தலைவர் என்ற முறையில் உங்களை கையெடுத்து மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இந்த இந்திய நிலுவப்படியை மடிப்படகை இந்த இடத்துக்கு வராமல் தடுங்களப்பா, தடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு.
யாழ் மாவட்ட கிராமிய கடற்தொழில் அமைப்புகளின் சம்மேளன தலைவர் செல்லத்துரை நற்குணம் உரையாற்றுகையில்,
தென்னிந்திய மக்கள், தென்னிந்திய க மீனவர்கள் எமது தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவர்களை இங்கே எமது வயிற்றில் அடிக்கக்கூடிய தொழிலை செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இருந்தாலும் இந்த சீன நாட்டின் அச்சுறுத்தல் இந்திய நாட்டு மீனவர்களுக்கு மீனவர்களுக்கோ இந்திய நாட்டின் இந்திய நாட்டுக்கோ பிரச்சனையாக இருக்குமா இருந்தால் எந்த வகையிலும் இந்த விடயத்துக்கு நாங்கள் துணை போக மாட்டோம் என்பதை நாங்கள் உறுதிபடக்கூடிய கூறக்கூடியதாக இருக்கின்றது. என்ன இருந்தாலும் அவர்கள் எங்களுடைய எங்களின் அண்மையிலே இருக்கின்ற நாடு அவசரத்துக்கு அவர்களை நாடி நாங்கள் செல்கின்றோம். ஆனால் எங்களுடைய வயிற்றிலே அடிப்பதற்கான தொழிலை செய்வதற்கு நாங்கள் எப்போதும் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் அவர்களுடைய அரசியலுக்கோ இல்லாட்டி அவர்களுடைய நாட்டுக்கோ சீனாவினால் ஏதாவது அச்சுறுத்தல் வருமா இருந்தால் அதற்கு நாங்கள் துணை போகிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை.
யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன உபத்தலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரத்னகுமார் உரையாற்றுகையில்,
அண்மையிலேயே முந்த நாளாக நேற்று முன்தினம் அக்கா கனிமொழி அக்கா அங்கத்தில் மீனவர்களோட கருத்த கொடி கட்டி ஒரு போராட்டம் செய்தவ. அவ என்னத்துக்கு போராட்டம் செய்கிறாவோ தன் அரசியலுக்கு வச்சு என்னென்ன போராட்டம் செய்கிறாவோ தெரியாது. ஆனால் எங்கட எல்லையை தாண்டி வந்து எங்கட பொக்குள் கொடி உருவன்ற அவைகள் வந்து அந்த மீனவர்கள் வந்து எங்களை போன அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கத்திலேயே நிறைய இடம் வந்து அழிச்சு கொண்டிருக்கணும். கனிமொழி அக்காவுக்கு தாழ்மையான வேண்டுகோள், நாங்கள் உங்களுக்கு இங்கே வந்து இங்கே வாங்கோ, உடனே வாங்கோ, இங்கே பலாலியில வந்து இறங்கலாம். இப்போ அங்கே கொழும்புக்கு போதில் பலாலியில் இறங்கலாம். பலாலியில் இறங்கினோடனே நாங்கள் நாங்கள் எங்கட செலவில் நீங்கள் அங்கே இருந்து வாங்க, எங்கட செலவில் உங்களை ஏற்றி கொண்டு போய் இங்கே இங்கே ஒரு பெரிய ஹோட்டலில் விட்டு இரவு கொண்டு போய் நாங்கள் உங்களோட கனிமொழி அக்கா நீங்கள் வாங்க கடல்ல காட்டுறோம், உங்களோட மீனவர்கள் வந்து எவ்வளவு எங்கட வாழ்வாதாரத்தை அழிக்கணும்ண்டு. கனிமொழி அக்கா தயவு செய்து இங்கே வந்து பாருங்கோ, அங்க வந்து கருத்த கொடியாட்டி ரீல் விட்டு கொண்டு நிற்காதீங்கோ. இங்கே நாங்களும் தமிழர் தான், நாங்களும் கடத்தொழில் மக்கள்லாம், நீங்கள் இங்கே வாங்கோ, நீங்கள் அங்க நின்று கொண்டு ரீல் விட்டு கொண்டு நிற்காதீங்க, இங்கே வாங்கோ, எங்கட செலவில் நாங்கள் உங்களை உங்களை கூட்டிக் கொண்டே நாங்கள் காட்டுறோம். நீங்கள் அப்போ நீங்கள் பயப்படாம வரலாம், நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் யாழ் மாவட்ட கடத்தொழில் சமூகம், மீனவர் சமூகம், நாங்கள் உங்களுக்காண்டி வாசல்ல காத்து நிற்கிறோம். பலாலியில் எப்போ வந்து ரங்குறீங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் கொண்டு வந்து கடல்ல காட்டுறோம். நீ உங்களோட மீனவர் பொக்குள் கொடி உறவன்றார்கள், எங்கட வளத்தை வளத்தை அளிக்கிறார்கள், எங்கட வலைகளை அளிக்கிறார்கள், வாழ்வாதாரத்தை அளிக்கிறார்கள். இவ்வளத்தையும் அழிச்சு கொண்டிருக்கிற கனிமொழியக்கா நீங்கள் வாங்கோ, உங்களுக்கு நாங்கள் கொண்டே காட்டுறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்வன உலகச் செய்திகள். சார்க் மாநாட்டை நடத்த வேண்டும் என்று பங்களாதேஷின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவிடம் வலியுறுத்தியுள்ளார். ஓமான் நாட்டின் தலைநகரான மஸ்கட்டில் எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டுக்கு இடையே பங்களாதேஷின் வெளியுறவுத்துறை ஆலோசகர் தௌஹித் ஹோசைன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக பேசிய அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட கங்கை நீர் ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதற்கான விவாதங்களை தொடங்க வேண்டும், சார்நிலை குழு மாநாட்டினை நடத்த வேண்டியது அவசியம் என்றும் இதற்காக இந்திய அரசு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் எலான் மஸ்கிற்கு அதிக அதிகாரம் அளிக்கப்பட்டதை கண்டித்தும் மஸ்கிற்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் நேற்று வாஷிங்டனில் பொதுமக்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர்.
வாஷிங்டனில் உள்ள பாராளுமன்ற கட்டிடத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் ட்ரம்புக்கும் மஸ்கிற்கும் எதிராக குரல் எழுப்பியதோடு எலான் மஸ்கை உடனடியாக அரசு துறையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அரசு செயல்திறன் துறைக்கான ஜனாதிபதியின் ஆலோசகராக மட்டுமே எலான் மஸ்க் செயற்படுவதாகவும் அவருக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை என்றும் வெள்ளை மாளிகை தரப்பில் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு ஒன்றில் நேற்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் சாம்பியன் கிண்ண தொடர் நாளை ஆரம்பமாக உள்ளது. முதலாவது போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து ஆகிய அணிகள் மோத உள்ளன. பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ், இந்தியா, ஆப்கானிஸ்தான், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் இந்த தொடரில் அங்கம் வகிக்கின்றன. இந்த தொடரின் இறுதிப் போட்டி அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.